எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பேராமீட்டர்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Power BIல பேராமீட்டர்ஸ் எங்கே யூஸ் பண்ண போகிறோம்? இன்றைக்கி நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம்னா Power Query எடிட்டரில். ஸோ ஒரு பிஸ்னஸ் சினாரியோட பார்க்க போகிறோம். அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேராமீட்டர்னா என்ன அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போது ஒரு வேல்யூவை டைனமிக்காக நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பேராமீட்டர்ஸ்க்கு போகணும். So dynamic filtering on the கோல உங்களோட Power BI சர்வீஸில் நீங்கள் டைனமிக்காக ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு லாஜிக்கை நீங்கள் திருப்பி திருப்பி ரீயூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலோ, இல்லாட்டினா வந்து உங்களோட டேட்டா லோட் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், யூசர் இன்டராக்டிவிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பேராமீட்டர்ஸ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணணும். ஸோ பேராமீட்டர்ஸை நீங்கள் இன்னொரு ஒரு வேலை ஈஸியாக எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா இட்ஸ் ஒரு வேரியபிள். உங்களுக்கு இப்போ நீங்கள் ப்ரோக்ராமிங்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேரியபிள்லாம் என்ன தெரிஞ்சிருக்கும். அது என்ன பண்ணுன்னா ஒரு டேட்டா வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். அதுதான். ஸோ நம்ம வந்து பேராமீட்டர்ஸ் இந்த சினாரியோவில் நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் அனாலிஸ்ட் இல்லை டேட்டா அனாலிஸ்ட், இந்த டேர்ம் நீங்கள் வந்து என்னவா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் பிஸ்னஸ் அனாலிஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை டேட்டா அனாலிஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு டேட்டா அனாலிஸ்ட், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கம்பெனிக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்க என்ன ப்ராடக்ட் செல் பண்ணுறாங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் மார்க்கெட் செக்மெண்ட்ஸில் ப்ராடக்ட்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க. ஸோ மார்க்கெட் செக்மெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் அந்த மார்க்கெட் செக்மெண்ட்ஸ். என்னென்னா channel partner, enterprise, government, mid market and small business. So உங்களோட மேனேஜ்மெண்ட் வந்து அவங்களுக்கு அந்த சேல்ஸ் பர்ஃபார்மன்ஸை வந்து விஷுவலைஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. எப்படின்னா டைனமிக்காக அவங்க என்ன டேட்டா கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை விஷுவலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இதை ஏன் என்னால் ஒரு ஃபில்டர்லேயோ இல்லை ஸ்லைசர்லேயோ பண்ண முடியாது, why should I go for a parameter அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக டுவர்ட்ஸ் the end difference வந்து நம்ம என்னங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த பேராமீட்டர்ஸ் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். So towards the end of the session நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸும் கொடுப்பேன், நீங்கள் அதையும் ட்ரை பண்ணலாம். சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் Power BI வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ Power BI open பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு சாம்பிள் டேட்டா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். Power BI உங்களுக்கு வந்து ஒரு சாம்பிள் டேட்டா கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஃபினான்ஷியல் டேட்டா கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இந்த இடத்துல போய் லோட் சாம்பிள் டேட்டா அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த சாம்பிள் டேட்டா உங்களுக்கு லோட் ஆகும். ஓகேவா? அது லோட் ஆகுற வரைக்கும் உங்களுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோடய சேனல். ஸோ நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் வியூ பண்ணுறீங்க அப்படின்னா போய் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் இருக்கும். Power BIல தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் பிளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்துக்கோங்க. அண்ட் என்னோட இபுக் tutorial, லைக் இபுக்கில் வந்து உங்களால் இப்போ Power BI இன்டர்வியூக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் பார்க்கலாம். இதில் என்ன இருக்கும் அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவாக Power BIயோட இன்டர்வியூ கொஸ்டின்ஸ், அது என்னென்ன ஸ்கில்ஸ் உங்களுக்கு வேணும், என்னென்ன ஆன்சர்ஸ் எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் இங்கே டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆல்சோ பின்டு கமெண்ட்லேயும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கெரியர் கைடன்ஸ் வேணும், இல்லை சர்டிஃபிகேஷன் ரெடினஸ், ஆர் ஈவன் உங்களுக்கு வந்து இது எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் Power BIல அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இந்த இடத்துல எனக்கு நீங்கள் வந்து உங்களோட கால் ஸ்கெடியூல் பண்ணலாம், என் கூட நீங்கள் பேசலாம். ஸோ இந்த லிங்க்குமே கமெண்ட்டில் இருக்குது. And finally if you want connect with me through LinkedIn, please go and connect. So இந்த லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இல்லாட்டினா என்னோட சேனல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இதில் வந்து நான் ஏதாவது இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் இதில் பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம இப்போது நம்மளோட கான்செப்ட்குள்ளே வந்துடலாம். இது Power BI. So once நான் வந்து அந்த சாம்பிள் டேட்டா லோட் பண்ண உடனே எனக்கு இந்த மாதிரி ஷீட் காட்டும். ஓகே, இதான் ஆக்சுவலி ஃபினான்ஷியல் ஷீட்டு. ஸோ இந்த டேபிள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு என்னென்ன டேட்டாலாம் இங்கே உங்களுக்கு காமிக்கும். நம்ம வந்து எதை பேஸ் பண்ணி நம்மளோட சினாரியோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்ட்ரியை செக்மெண்ட்டை பேஸ் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? Government, mid market, enterprise, இந்த செக்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதுதான் நம்ம அங்கே பார்த்தோம். Okay, channel, enterprise, government, mid market and small business. So இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பேராமீட்டர் செட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பேராமீட்டர், அதாவது ரெண்டு இடத்துல நீங்கள் பேராமீட்டர் செட் பண்ணலாங்க. ஒன்று வந்து Power Query எடிட்டரில், இன்னொன்று வந்து நம்ம Power BI டெஸ்க்டாப்லேயே செட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம Power Query எடிட்டரில் எப்படி செட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். Because அதுதான் என்னோட எனக்கு ரெக்வஸ்ட் வந்திருக்கு கமெண்ட்டில். ஸோ அவங்களுக்காக நான் ஃபஸ்ட்டு Power Query எடிட்டரோடது சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் Power BI டெஸ்க்டாப்பில் எப்படி பண்ணுறதுங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் Power Query எடிட்டருக்கு போகணும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டா அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டான்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை Power Query எடிட்டருக்கு கூட்டிகிட்டு போகும். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் Power Query editor போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட டேட்டா எல்லாமே இங்கே வந்து விஷுவலைஸ் ஆகும். அண்ட் நீங்கள் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹோம் டேப் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களோட ஹோம். ஓகே, இதுதான் உங்களோட home menu, transform, add column, view எல்லாமே இருக்கும். இதுதான் உங்களோடது. இப்போ இதில் நீங்கள் வந்து எங்கே பார்க்கணும் அப்படின்னா உங்களோட ஹோம் மெனுவில் manage பேராமீட்டர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸே இருக்கும். பேராமீட்டர்ஸ்க்குன்னே ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் இந்த ட்ராப் டவுனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு விஷுவல்ஸ் வரும், லைக் மூணு ஆப்ஷன்ஸ் வரும்: manage parameter, edit parameter and new parameter. So இப்போ நம்ம வந்து பேராமீட்டர் க்ரியேட் பண்ணல, க்ரியேட் பண்ணால் தான் நீங்கள் அதை போய் manage பண்ணணும். ஓகேவா? அதனால நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா நியூ பேராமீட்டருக்கு போய்க்கலாம். இல்லை நான் manage பேராமீட்டரில் நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம்.
manage பேராமீட்டரில் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ வரைக்கும் எந்த பேராமீட்டரும் க்ரியேட் பண்ணலை, அதனால உங்களுக்கு எதுவுமே இங்கே காட்டாது. நீங்கள் இங்கேருந்து கூட நியூ பேராமீட்டர்னு கொடுத்து புதுசாக ஒரு பேராமீட்டர் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ I hope உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பேராமீட்டர் நீங்கள் எப்போ சூஸ் பண்ணணும் அப்படின்னா டைனமிக் ஃபில்டரிங் பண்ணணும், இல்லாட்டினா ரீயூசபிள் ஒரு லாஜிக்கை வந்து திருப்பி திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருக்கணும்னாலும் நீங்கள் பேராமீட்டர் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களோட டேட்டா லோடு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டினா யூசர் நல்லா இன்ட்ராக்டிவிட்டி. இந்த நாலில் எந்த ஒரு காம்பினேஷன் ஆஃப் டேட்டா, எந்த ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஃபீச்சர் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து நியூ பேராமீட்டர் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் எங்கே போகணும், ஹோம் டேப்பில் manage பேராமீட்டர்ஸில் நியூ பேராமீட்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ நம்ம இப்போ செலக்ட் பண்ணிக்கலாம். நியூ பேராமீட்டர் செலக்ட் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஏதாவது queries இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை கமெண்ட்டில் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா manage parameters இருக்குது. ஸோ இதுதான் உங்களோட பேராமீட்டரோட நேம். ஓகேங்களா? இங்கே நீங்கள் வேணும்னா அந்த பேராமீட்டரோட நேமை நீங்கள் மாற்றிக்கலாம். நாம் இப்போ செக்மெண்ட்டுக்கு தான் பேராமீட்டர் க்ரியேட் பண்ண போகிறோம். அதனால நான் என்ன பண்ணுறேன், செக்மெண்ட் பேராமீட்டர் அப்படின்னு அதுக்கு ஒரு நேம் கொடுக்குறேன். ஓகே, இதுக்கு நீங்கள் எந்த நேம் வேணாலும் கொடுக்கலாம். பட் கொடுக்குற நேமை வந்து மீனிங்ஃபுல்லாக கொடுங்க. ஓகே, சும்மா பேராமீட்டர் 1, பேராமீட்டர் 2, பேராமீட்டர் 3 கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நிறைய பேராமீட்டர்ஸ் க்ரியேட் பண்ணுற போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் எதுக்கு பேராமீட்டர் செட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான நேம் கொடுக்கறது நல்லது. And description, suppose in future யாராவது பார்க்குறாங்க இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துக்கலாம் parameter for segment. Okay, so ஏதாவது டிஸ்கிரிப்ஷன், இது வந்து மேண்டேட்ரி கிடையாது. This is not mandatory. Okay, so இது கீழே வந்து ரெக்வயர்டு, இது வந்து உங்களுக்கு வேணுமா வேணாமா, இது ரெக்வயர்டா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். டைப், இப்போ உங்களோட செக்மெண்ட் வந்து எந்த டைப்லங்க இருக்குது? இந்த செக்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்மெண்ட் வந்து ABC. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது என்ன டைப்பில் இருக்குன்னா இது வந்து ஸ்ட்ரிங் டைப்பில், அதாவது டெக்ஸ்ட் டைப்பில் இருக்குது. அதனால நம்ம வந்து செக்மெண்ட் டைப் வந்து ஏபிசின்னு எடுத்துக்கலாம். ஸோ இங்கே டைப்பில் போயிட்டு நீங்கள் டெக்ஸ்ட்டுங்கிறத இங்கே நீங்கள் கொடுக்கணும். சரியா? ஸோ இங்கே நான் டைப் என்ன டைப் ஆஃப் டேட்டா டைப் இங்கே கேட்குறாங்க, புரிஞ்சுதா? ரெண்டாவது வந்து சஜஸ்டட் வேல்யூ அப்படின்னு ஒன்று இருக்கும். இதில் 3 ஆப்ஷன் இருக்குங்க. நம்ம இன்றைக்கி வந்து எனி வேல்யூவும் லிஸ்ட் ஆஃப் வேல்யூஸும் பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் குவரி, தெரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எனி வேல்யூஸ் அப்படின்னு இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வேல்யூ ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த வேல்யூவை நீங்கள் கொடுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எனி வேல்யூ செக் பண்ணலாம். ஓகேங்களா? எனி வேல்யூ கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கு கரண்ட் வேல்யூ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கவர்மெண்ட்டுன்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கணுங்க. இங்கே வந்து GOVERNMENT, இங்கேயும் GOVERNMENT. ஒரு லெட்டர் நீங்கள் மாற்றினா கூட உங்களுக்கு அந்த பேராமீட்டர் ப்ராப்பராக செட் ஆகாது. நம்ம அதுவும் எப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, ஸோ இங்கே கவர்மெண்ட்டுன்னு கொடுத்துட்டேன், நான் இங்கே கிளிக் ஓகே அப்படின்னு கொடுத்துட்டேன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு பேராமீட்டர் இங்கே க்ரியேட் ஆயிருக்கும்.
ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ கரண்ட் வேல்யூ வந்து கவர்மெண்ட், நீங்கள் நம்ம டைனமிக்காக மாற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம என்ன பண்ணோம்னா பேராமீட்டர்ஸ் போனோம், நியூ பேராமீட்டர்ஸ் கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நான் செக்மெண்ட்டுக்கு ஒரு பேராமீட்டர் க்ரியேட் பண்ணேன். அதுக்கான கரெக்டான டேட்டா டைப் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான எனி வேல்யூ, அதாவது சஜஸ்டட் வேல்யூவில் எனி வேல்யூ அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கு என்ன கரண்ட் வேல்யூவோ நான் அந்த கவர்மெண்ட்டுன்னு கொடுத்துட்டேங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஓகே கொடுத்துடலாம். இப்போ ஆனால் அது வந்து உங்களுக்கு எதுவுமே இங்கே அப்ளை ஆயிருக்காது. இப்போ நான் இங்கே அதை அப்ளை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னா இந்த ட்ராப் டவுன் இருக்கு இல்லையா, அந்த காலமோட ட்ராப் டவுன் எடுத்துக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டெக்ஸ்ட் ஃபில்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த டெக்ஸ்ட் ஃபில்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஈக்குவல்ஸ் அப்படின்னு இருக்கும். Okay, text filter equals. So text filter and equals கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபில்டருக்கு ஒரு சின்ன டயலாக் பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பேசிக் செட்டிங்கே இருக்கட்டும். இந்த இடத்துல ஈக்குவல்னு இருக்கு இல்லையா, இது இருக்கட்டும். ஓகே, நம்ம வந்து கவனிக்க வேண்டியது இந்த பர்டிகுலரான ஒரு ட்ராப் டவுன். ஸோ இந்த ட்ராப் டவுன் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு வேல்யூ வரும், டெக்ஸ்ட்டு, பேராமீட்டர். ஸோ நம்ம ஒரு பேராமீட்டர் க்ரியேட் பண்ணுவோம், ஞாபகம் இருக்கா? அதை தான் நம்ம இங்கே செலக்ட் பண்ணோம். ஸோ நான் பேராமீட்டர்னு கொடுத்தோன்னே இங்கே நம்மளுக்கு எவ்வளோ பேராமீட்டர்ஸ் இருக்கோ அது எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகுங்க. சரிங்களா? ஸோ இங்கே இந்த செக்மெண்ட் பேராமீட்டர்னு கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி the data நம்மளுக்கு ரெலவெண்ட் டு கவர்மெண்ட் மட்டும் தாங்க நம்மளுக்கு வந்து இங்கே ஷோ பண்ணி காமிக்கும். அது வேணும்னாலும் நீங்கள் திருப்பி போயிட்டு செலக்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த கவர்மெண்ட்டுங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் போய் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு வேல்யூ காட்டும். சப்போஸ் இங்கே போய் நீங்கள் வந்துட்டு ஏதாவது மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு என்ன இருக்குது நம்மளுக்கு? இது நம்ம வந்து இப்போதைக்கு நான் ஃபில்டர் பண்ணுறது கிளியர் பண்ணிடுறேன். ஸோ நம்மளுக்கு வேறு என்ன இருக்குது? மிட் மார்க்கெட் இருக்கா? ஸோ நான் இங்கே போயிட்டு மிட் மார்க்கெட் அப்படின்னு கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்துட்டேன் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே போய் நீங்கள் திருப்பி you have to apply the ஃபில்ட்ருங்க. ஓகேங்களா? ஸோ திருப்பி நீங்கள் வந்து டெக்ஸ்ட் ஃபில்டர் அப்ளை பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் இங்கே பேராமீட்டர் கொடுத்துட்டு செக்மெண்ட் பேராமீட்டர் கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ மிட் மார்க்கெட்டில் இருக்கிற டேட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இங்கே ஃபில்ட்ரு பண்ணி காட்டும். சரிங்களா? அதாவது அது மட்டும்தான் உங்களுக்கு பண்ணும். இப்போ என்ன ஆகும், இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு என்ன ஸ்டெப் பண்ணுமோ நீங்கள் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபர்தராக கொண்டு போய்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா we will go to the next thing called லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தோம் இல்லையா, அது என்ன பண்ணும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இப்போ இதுதான் மிட் மார்க்கெட்டில் இருக்கிறதா நான் வந்து வியூ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இங்கே போயிட்டு க்ளோஸ் அண்ட் அப்ளைன்னு இருக்குல்ல, அந்த க்ளோஸ் அண்ட் அப்ளை கொடுத்துட்டு க்ளோஸ் அண்ட் அப்ளை கொடுத்துருங்க. ஸோ இது என்ன ஆகும்னா உங்களை வந்து Power BI டெஸ்க்டாப்குள்ளே கூட்டிகிட்டு வரும். ஸோ Power BI டெஸ்க்டாப்குள்ளே ஒன்ஸ் கூட்டிகிட்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த இடத்துல வந்துட்டு விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம். விஷுவலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு மிட் மார்க்கெட்டில் இருக்கிற செக்மெண்ட்டோட டேட்டா மட்டும்தாங்க காமிக்கும், வேறு எந்த டேட்டாவுமே காமிக்காது. ஓகேவா? இதுதாங்க பேராமீட்டர்.
ஓகே, நீங்கள் டைனமிக்காக இங்கே வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி காமிச்சிக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து டேட்டா இதுக்கு தகுந்த மாதிரியான டேட்டா மட்டும்தான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கும். ஓகே, ஸோ வந்து 100 ரோஸ் தான் 100 ரோஸ் தான் லோட் ஆயிருக்கு. ஏன்னா 100 ரெக்கார்ட்ஸ் தான் உங்களுக்கு மிட் மார்க்கெட் ரிலேட்டடாக இருக்குங்க. இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பேராமீட்டர்ஸ் எதுவுமே வந்து தனியாக க்ரியேட் ஆகிருக்காது. Because நம்ம பேராமீட்டர் வச்சு தான் இதுவே பண்ணியிருக்கோம், அவங்களோட டேட்டாவே வந்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கோம். ஓகே, பேராமீட்டர் பேஸ் பண்ணி. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே இருக்கிற நம்ம செக்மெண்ட்டுக்கு தானே பேராமீட்டர் க்ரியேட் பண்ணோம். செக்மெண்ட்டை நான் கிளிக் பண்ணிட்டேன். செக்மெண்ட் கிளிக் பண்ணிட்டு சேல்ஸ் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதோட செக்மெண்ட் மட்டும், எதோட சேல்ஸ் மட்டும் தெரியும், மிட் மார்க்கெட்டோட சேல்ஸ் மட்டும் தாங்க தெரியும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம மிட் மார்க்கெட் தான் வேணும்னு சொல்லி இப்போ மிட் மார்க்கெட் ரிலேட்டடான டேட்டா மட்டும் தான் உங்களால் பார்க்கவே முடியும். Okay, so this is one thing. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், திருப்பி வந்துட்டு I have to go on, நம்ம போய் அந்த லிஸ்ட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத செக் பண்ணலாம். இந்த இடத்துல திருப்பி நம்ம Power Query எடிட்டருக்கு நம்ம போகணும் அப்படின்னா இங்கே இருக்க பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க ஹோம் டேப்பில். அங்கே போய் ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டா கொடுத்துட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டா திருப்பி கொடுங்க, உங்களுக்கு கொண்டு போயிடுவாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் திருப்பி வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து இன்னொரு ஒரு பேராமீட்டர் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோங்க. ஓகே, இப்போ நம்ம இங்கே இருக்கிற ஃபில்டரை வந்து நம்ம டெலீட் பண்ணிடலாம். இங்கே இருக்கிற எல்லா ஃபில்டர்ஸுமே டெலீட் பண்ணிடலாம். இப்போ நம்ம புதுசாக ஒரு பேராமீட்டர் எடுக்க போகிறோம். ஸோ நியூ பேராமீட்டர், அதில் லிஸ்ட் செக்மெண்ட் லிஸ்ட்டுன்னு நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். Segment list. Okay, so இதுலேயுமே நான் வந்து இந்த டெக்ஸ்ட்டுன்னு தான் மாற்ற போகிறேன். ஆனால் இங்கே வந்து எனி வேல்யூ இல்லாமல் லிஸ்ட் வேல்யூன்னு கொடுக்க போகிறேன். Because எனக்கு வந்து நான் இந்த லிஸ்ட்டில் நான் எதை செலக்ட் பண்ணாலும் எனக்கு வந்து அது வரணும். ஓகே, கவர்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து மிட் மார்க்கெட், அதுக்கப்புறம் என்டர்பிரைஸ். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். எல்லாமே வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு எதெல்லாம் மட்டும் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை மட்டும் பண்ணால் போதும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வாண்டடாக வந்து என்டர்பிரைஸை வந்து நான் ஸ்மால் லெட்டர்ஸில் கொடுத்துருக்கேன். ஓகே, நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இ வந்து ஸ்மால் லெட்டரில் ஆரம்பிச்சிருக்கேன். பட் இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ வந்து கேபிட்டல் லெட்டரில் ஸ்டார்ட் ஆயிருக்கும். பார்ப்போம் இது எப்படி எடுத்துக்குதுன்னு. உங்களுக்கு எரர் வருதா இல்லாட்டினா உங்களுக்கு டேட்டாவே டிஸ்பிளே ஆகலையாங்கிறதுலாம் நம்ம செக் பண்ணலாம். சேனல் பார்ட்னர்ஸுங்க. ஓகேங்களா? டிஃபால்ட் வேல்யூ வந்து நம்ம என்ன கொடுக்கலாம், டிஃபால்ட்டாக என்ன வேல்யூ இருக்கணும், கவர்மெண்ட்டு. கரண்ட் வேல்யூ வந்து என்னவாக இருக்கணும், இது நீங்கள் வந்து அது கேட்கும் உங்களுக்கு சும்மா ஒரு இதுக்காக இது ரெண்டு பேராமீட்டர்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஓகேன்னு கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு புது பேராமீட்டர் இங்கே க்ரியேட் ஆயிரும். இப்போ லிஸ்ட் ஆஃப் பேராமீட்டர்ஸுங்கும் போது அது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு க்ரியேட் ஆகும். உங்களுக்கு அந்த லிஸ்ட்டே வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த லிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ இந்த லிஸ்ட்லேருந்து என்ன செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா என்டர்பிரைஸ் செலக்ட் பண்ணியிருக்கேங்க. இப்போ ஃபினான்ஷியல்ஸ்க்கு போயிட்டேன், ஃபில்டர் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ டெக்ஸ்ட் ஃபில்டர் ஈக்குவல்ஸ் கொடுத்துட்டு இப்போது இந்த இடத்துல போய் நான் வந்து பேராமீட்டர்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரெண்டு பேராமீட்டர் நம்ம க்ரியேட் பண்ணோம் இல்லையா, அந்த ரெண்டு பேராமீட்டரும் வருது. இதில் நம்ம என்ன செலக்ட் பண்ணோம்? எஸ், லிஸ்ட், செக்மெண்ட் லிஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணோங்க. கிளிக் பண்ணி ஓகேன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேபிள் is எம்டின்னு வருது. ஏன் யோசிச்சு பாருங்கள், ஏன் டேபிள் எம்டின்னு? Because இது வந்து கேஸ் சென்சிட்டிவ். ஓகே, ஏன்னா வந்து உங்களோட டேட்டா வந்து நம்ம என்ன இருக்குது, உங்களோட ஆக்சுவல் டேட்டா உங்களுக்கு என்னவா இருக்குன்னா என்டர்பிரைஸ் வந்து கேபிட்டல் லெட்டரில் இருக்குது. ஓகே, பட் நம்ம அங்கே வந்து ஸ்மால் லெட்டர்ஸில் நம்ம வந்து பேராமீட்டர் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதனால அதால் ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியல. இப்போ நான் அதை எடிட் பண்ணும் அப்படின்னா நான் எங்கே போகணும்? இங்கே போய் manage parameters இல்லை edit parameters. Okay, edit parameters கொடுத்து, சாரி manage parameters கொடுத்து அந்த இடத்துல போய் நான் செலக்ட் பண்ணி மாற்றணுங்க. ஸோ இங்கே போய் நான் என்டர்பிரைஸில் போயிட்டு நான் ஃபஸ்ட் லெட்டரை கேபிட்டல் லெட்டராக மாற்றிட்டேன். ஓகே, இப்போ வந்து நான் ஓகே கொடுத்துருக்கேன். அண்ட் இங்கேயுமே அது கேட்கும் கரண்ட் வேல்யூ என்ன அப்படிங்கிறது. சேனல் பேராமீட்டர்ஸ் ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கோ டு the financials, அப்புறம் இங்கே வந்து உங்களோட டெக்ஸ்ட் ஃபில்டர் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஈக்குவல்ஸ் அண்ட் உங்களோட இதில் வந்து பேராமீட்டர் செலக்ட் பண்ணும் அண்ட் செக்மெண்ட் லிஸ்ட்டு செலக்ட் பண்ணும். இப்போ ஓகேன்னு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பர். சேனல் பேராமீட்டர்ஸும் அப்போ வந்து கரெக்டான பார்ட்னர்ஸ்ன்னு போட்டிருக்கேன் நான். ஓகேங்களா, அதனால தான் அப்படி வருது. பார்ட்னர்ஸ்ன்னு கரெக்டாக போடணும். ஸோ உங்களோட ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக இருக்கணும், அப்போ தாங்க. ஓகே, RTNERS partners. ஓகேங்களா, so channel partners. Okay, and இங்கே போயிட்டு let's select channel partners. Okay, so இப்போ உங்களுக்கு வந்துருச்சா சேனல் பார்ட்னர்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இப்படி தாங்க நம்ம வந்து பேராமீட்டர்ஸ் வந்து கொடுப்போம். இந்த பேராமீட்டர் இதுக்கு தான் இப்படி தான் யூஸ் ஆகுது. ஸோ இப்போ நீங்கள் எடிட் பேராமீட்டர்ஸ்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் வேல்யூஸ் வந்து காமிக்கும். இதுக்கு இங்கே போயிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மிட் மார்க்கெட்டுன்னு கொடுத்து செலக்ட் பண்ணி ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு மிட் மார்க்கெட்டோட டிஃபால்ட் டேட்டா வந்து உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா மிட் மார்க்கெட்டோடது செலக்ட் ஆயிருக்குங்க. ஓகே, ஸோ இது தாங்க இம்பார்ட்டண்ட்டாக இங்கே யூஸ் ஆகுது. இதை நீங்கள் ஒன்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதை வந்து க்ளோஸ் அண்ட் அப்ளை அப்படின்னு கொடுத்துட்டு உங்களோட மெயின் இதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா இப்போ பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட விஷுவலுமே சேஞ்ச் ஆயிரும். அப்ளை சேஞ்சஸ் கொடுங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு விஷுவல்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஓகே, இப்போது இங்கேயுமே உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டான்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓகே அது அப்ளை ஆகிட்டுருக்கு. ஒரே நிமிஷம்.
ஸோ இதை நம்ம முடிக்கும் போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபில்டர்ஸ்னால் என்ன, ஸ்லைசர்னா என்ன, இந்த பேராமீட்டர்ஸ் எப்படி யூஸ் ஆகுது, அண்ட் ஃபைனலாக நான் உங்களுக்கு ஒரு exercise கொடுப்பேன் கண்டிப்பாக. அதை நீங்கள் இந்த சாம்பிள் டேட்டா வச்சு பண்ணணும். பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டா இருக்கு இல்லையா, இங்கேயுமே உங்களுக்கு எடிட் பேராமீட்டர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இதில் போய் எடிட் பேராமீட்டர்ஸ்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேராமீட்டர்ஸ் இங்கே ஷோ ஆகும். இப்போ நீங்கள் இங்கே போயிட்டு எனக்கு கவர்மெண்ட்டோடது தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இடத்துல நீங்கள் கவர்மெண்ட்டுன்னு கொடுத்துட்டு அப்ளை சேஞ்சஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த இடத்துல பார்த்துக்கோங்க, இப்போ டிஃபால்ட்டாக மிட் மார்க்கெட்டுன்னு இருக்குங்க. ஓகே, இப்போ கவர்மெண்ட்டுன்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? So transform data, edit parameter, இது வந்து நம்ம டெஸ்க்டாப்பில் இருக்கோங்க, நம்ம Power Query எடிட்டரில் இருக்கல இல்லை. நம்ம எகெயின் நம்ம வந்து எங்கே வந்துட்டோம், டெஸ்க்டாப்குள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து அங்கே போய் நீங்கள் எடிட் பண்ணி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல போய் பார்க்கலாம். இந்த இடத்துல போய் அப்ளை சேஞ்சஸ் கொடுங்க. அப்ளை சேஞ்சஸ் கொடுத்துட்டு இங்கே ஆட்டோமேட்டிக்காக மாறுறதை நீங்கள் பார்ப்பீங்க. You have to wait because அது வந்து அங்கே போய் உங்களுக்கு டேட்டாவில் போய் அப்டேட் ஆகி உங்களுக்கு வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க, அவ்வளோதான். ஸோ இதுதாங்க பேராமீட்டர்ஸ் பற்றி. ஓகேங்களா? சிம்பிள் பேராமீட்டர் இது நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறமா நான் காம்ப்ளெக்ஸாக இருக்கிறது பேசிக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா காம்ப்ளெக்ஸ் பேராமீட்டர்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரியணும் அப்படின்னா ஃபில்டர். நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம், ஃபில்டர்ஸ் இருக்குல்லம்மா, இங்கே இருக்குல்ல ஃபில்டரு, அதுவுமே அதுக்கு தானே யூஸ் ஆகுது, எதுக்கு நான் பேராமீட்டர் போகணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். ஃபில்டர் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போது இது வந்து உங்களோட ரிப்போர்ட்டில் தாங்க இது ஷோ ஆகும். ஓகேவா? இந்த இடத்துல ஷோ ஆகும். இது வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ண முடியாது அப்படின்னா, இங்கே இருக்கிற டேட்டா உங்களுக்கு வந்து டேட்டா வந்து Power BI டெஸ்க்டாப்பில் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுற டேட்டாவை மட்டும் தான் இங்கே நீங்கள் ஃபில்டர் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு சேல்ஸ் டேட்டா காமிக்கணும், டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு தகுந்த மாதிரி காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் இந்த செக்மெண்ட்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேவா? இது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே இருக்கிற டேட்டாவை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃபில்டரே பண்ணுறோங்க. ஓகே, இப்போ ஸ்லைசர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுவுமே ஒரு விஷுவல் டூல். இங்கே இருக்க உங்களுக்கு ஸ்லைசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இந்த ஸ்லைசரை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணுவோம். ஸோ அதுவுமே அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபில்டர் தான், பட் இன்ட்ராக்டிவாக இருக்கும். ரிப்போர்ட் லெவல் நீங்கள் வந்து டேஷ்போர்ட்லேயுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணுவீங்க. பட் இதை நம்ம வந்து எப்போ வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம டைனமிக்காக ஏதாவது ஃபில்டர் பண்ணணும்னா யூஸ் பண்ணுவோம். பட் அதுவும் இங்கே இருக்கிற டேட்டாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஒன்ஸ் டேட்டா is loaded, உங்களோட டேட்டா வந்து லோட் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபில்டரோ இல்லாட்டினா வந்து ஸ்லைசரோ நம்ம யூஸ் பண்ண முடியுங்க. இப்போ பேராமீட்டர் அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இப்போ எங்கே பண்ணோம், Power Query எடிட்டரில் போய் பண்ணோம், கரெக்டாக? அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா, அது ஒரு ரீயூசபிள் காம்பனண்ட்டாகவே டிசைன் ஆயிடுச்சு. ஓகே, நீங்கள் எந்த ரிப்போர்ட்டுக்கு வேணாலும் நீங்கள் வந்து அடுத்த ரிப்போர்ட் போனீங்கனாலுமே நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபார்மில் போயிட்டு எடிட் பேராமீட்டர்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து பேராமீட்டரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு திங்க, இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரிப்போர்ட்டில் உங்களுக்கு விசிபிளாக தெரியாதுங்க. இங்கே வந்து உங்களுக்கு இந்த இடத்துலையும் தெரியாது. ஓகே, ரிப்போர்ட்டில் எங்கேயுமே இது விசிபிளாக தெரியாது. இப்போ ஃபில்டர் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ரிப்போர்ட்ஸில் இருக்கா உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதே மாதிரி ஸ்லைசர் வந்து நீங்கள் ஒரு விஷுவலை வந்து ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்லைசருமே விஷுவலாக தெரியும். ஆனால் பேராமீட்டர் வந்து விசிபிளாக இருக்காது உங்களோட ரிப்போர்ட் இன்டர்ஃபேஸில். ஆனால் உங்களோட டேட்டாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, எப்போ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, நீங்கள் ஒரு டேட்டாவை இம்போர்ட் பண்ணும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ உங்களோட டேட்டா மாடல்லே இந்த சேஞ்சஸ்லாம் நடக்குதுங்க. இது வந்து நீங்கள் டெஸ்க்டாப் கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாடல் சேஞ்சஸ் நடக்கலை. டேட்டா மாடல் பண்ணுறீங்க இல்லையா, அப்போவே உங்களுக்கு இந்த சேஞ்சஸ் எல்லாமே நடக்குதுங்க. ஸோ இதுதான், நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் உங்களோட டேட்டாவை வந்து நீங்கள் பேராமீட்டர்ஸாக க்ரியேட் பண்ணிக்கலாம். லைக் எனி டைப் ஆஃப் டேட்டாவை நீங்கள் பேராமீட்டராக க்ரியேட் பண்ணலாம். Okay, so filters, slicers and parameters, இது மூணுக்குள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இன்னுமே புரியல, நீங்கள் திருப்பி சொல்லுங்கள், எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம திருப்பி அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு எக்ஸசைஸ்க்கான டைம் வந்துருச்சுங்க. இப்போ என்ன exercise அப்படின்னா, நீங்கள் இதே டேட்டாவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் எதை வந்து பேஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணணும்னா கண்ட்ரியை பேஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணணும். ஸோ கண்ட்ரியை பேஸ் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எனி வேல்யூ ட்ரை பண்ணுங்கள், லிஸ்ட் ஆஃப் வேல்யூஸ் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து என்னாகும், query ட்ரை பண்ணுங்கள். query try பண்ணி தெரியல அப்படின்னா நான் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை பார்க்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபினான்ஷியல் சாம்பிள் அப்படிங்கிறதையே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் வேறு எந்த டேட்டா செட்டுக்கும் போவேணாம், இந்த ஃபினான்ஷியல் சாம்பிள்ங்கிறதே உங்களுக்கு இருக்கும். திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ஃபினான்ஷியல் சாம்பிள் நீங்கள் லோட் பண்ணும்போதே லோட் சாம்பிள் டேட்டானே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சாம்பிள் டேட்டாலே நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் இதுக்கு வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். சரியா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், let's try to resolve it. ஓகேங்களா? இதுதான் உங்களோட exercise. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இங்கே ஒரு பேராமீட்டர் நீங்கள் செட் பண்ணலாம். ஓகே, ஸோ மாடலிங் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஒரு நியூ பேராமீட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இப்போது டெஸ்க்டாப்பில் இருக்கிற பேராமீட்டருக்கும் Power Query எடிட்டர் இருக்கிற பேராமீட்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், ஓகே, எதை எப்போ யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அதை செக் பண்ணலாம். ஸோ I hope உங்களுக்கு இந்த இதுலேருந்து ஏதாவது ஒரு சின்ன நாலேஜ் கிடச்சிருந்தாலும் I am very happy. So இந்த இதை போய் பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. And also if you have any queries, உங்களுக்கு ஏதாவது பர்சனல் கைடன்ஸ் ஏதாவது தேவைப்படுச்சு அப்படின்னா please don't hesitate to connect with me. I'll be happy to help you. Okay, so take care, have a great day, bye bye. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.